வெஜ்ஜில் உருண்டை குழம்பு கேள்விப்பட்டிருப்போம், நான்வெஜ்ஜில் உருண்டை குழம்பு வாங்க செய்யலாம். இன்றைக்கி நம்ம Prawn urundai kuzhambu தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தான் இதெல்லாம். இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Prawn உருண்டைக்கு என்னென்ன வேணும்னா Prawn, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாம் Prawn உருண்டைக்கு தேவையான ஐட்டம்ஸ். குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சிருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நறுக்குன ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், பத்து பல்லு பூண்டு. இதெல்லாம் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். குழம்பு திக்கா வர்றதுக்காக ஒரு வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி பேஸ்டா வச்சிருக்கிறேன். மசாலா பொருள்னு பார்த்தா மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இவ்வளோதான் நம்ம குழம்புக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் Prawn உருண்டைக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிடலாமா? Prawn உருண்டைக்கு ப்ரானை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உருண்டைக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளியும் இதில் போட்டு நல்லா குழைய தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்புக்கு தேவையான உப்பு, ஒரு வெங்காயம் தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சிருந்துருந்தோம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போய் இது நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியையும் ஆட் பண்ணிட்டு குழம்புக்கு தேவையான உப்பையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு அகெயின் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும், குழம்பும் நல்லா வத்தி வந்திருக்கும். ஸோ குழம்பு திக்காக வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரான்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பும் நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த Prawn உருண்டைங்களை போட்டுடலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் அந்த ப்ரானை தொட்டிங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். அப்படியே ரேண்டமாக குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா சூப்பராக அது வெந்து வரும்போது கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துடும். அதனால் நீங்கள் ஒரு மீடியம் சைஸுக்கே போட்டுக்கோங்க. இப்போ எல்லா உருண்டையும் போட்டுட்டு உடனே கரண்டியை வச்சு கிளறினா கூட ஒன்றும் ஆகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த உருண்டை அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்பதான் அந்த உருண்டை உள்ளெல்லாம் மசாலா போய் நல்லா ஜூஸியா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு சுட சாதத்துல போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு வச்சதை நீங்க நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அது இன்னும் டேஸ்டா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.